ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்தோடு கொங்கம்பாளையம் அருகாமையில் உள்ள அதாவது டெக்ஸ்டைல் ஃப்ரான்ச்சைசிஸ் மிக்ஸ் மில்ஸு அதுக்கப்புறம் ஏற்றுமதி பண்ணுற நிறுவனத்திற்கு தான் வாண்டட் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. ஸ்டென்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. ஜீரோ ஜீரோ ஆப்ரேட்டர்ஸ் கேட்டிருக்காங்க, அஞ்சு அஞ்சு போஸ்டிங். பிரிண்டிங் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, அஞ்சு போஸ்டிங். பாய்லர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, ஏபி லைசன்ஸ் இருக்கணும், மூணு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. சாம்பிள் டெய்லர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, இருபது போஸ்டிங். டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க, நூறு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. செக்கர் கேட்டிருக்காங்க, ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, நூறு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. பேக்கர் கேட்டிருக்காங்க, இருபது போஸ்டிங். லைன் சூப்பர்வைசர் கியூசி கேட்டிருக்காங்க, பத்து போஸ்டிங். பாய்லர் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, பத்து போஸ்டிங். பிரிண்டிங் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க, பத்து போஸ்டிங். ஹெல்ப்பர்ஸ் கேட்டிருக்காங்க, முப்பது போஸ்டிங். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க, லைட்டு ஹெவி லைசன்ஸு, அதே மாதிரி பேட்ச் இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க, பத்து போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine five two four five five one nine four seven, nine seven eight nine seven six five three nine seven அப்படின்னு அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.